உங்களோட முதல் எழுத்து எம்ல ஆரம்பிக்குதா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கு தான். ஸோ ஒருத்தரோட முதல் எழுத்தை வைத்து அவங்க எப்படியாப்பட்டவங்க, ஸோ அவங்க எந்த மாதிரி குணமெல்லாம் இருக்கும், அவங்க வாழ்க்கையை எந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்றது முதல் எழுத்தை வைத்து தீர்மானித்துருவாங்க. ஸோ இந்த முதல் எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாதகத்திலிருந்து எல்லாத்தையுமே குறிக்கிறது இந்த முதல் எழுத்தாக தான். அந்த வகையில் இந்த முதல் எழுத்தோட ஆதிக்கம் அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த முதல் எழுத்து எம் அப்படின்றவங்க எல்லாருக்குமே இந்த பதிவு கண்டிப்பாக உதவும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. முதல் எழுத்து எம்ல ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சியாளி, அதிர்ஷ்டசாலி, பலசாலி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த எம் எழுத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு சூட்சமமான எழுத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த எம் எழுத்துன்றது எந்த பேர் வைக்கலாம். ஸோ எம்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பெயர்கள் எம்ல தான் இருக்கு. அதனாலேயே பெரும்பாலானோருக்கு குழப்பமாகவே அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த எம் எழுத்துல இருக்கவங்க எப்படியாப்பட்டவங்க, நீங்க எப்படியாப்பட்டவங்க அப்படின்றது, எந்த குணங்கள் இருக்கவங்க, ஸோ எந்த மாதிரி முயற்சி செய்கிறவங்க எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ எம் என்ற எழுத்து விரிவான வளர்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாகும். அறிவான பேச்சு மற்றும் அதிக சிந்திப்பவர்களை பார்த்து இவர்கள் பிடிக்கும். இவர்கள் அதாவது இயற்கையாகவே அறிவுத்திறனை பெற்றிருப்பவர்கள். இவர்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் இருக்கும் திட்டத்தை செயல்படுத்த எப்பொழுதுமே முனைவார்கள். இவர்கள் கொஞ்சம் சுயநலமில்லா தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஏன்னா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மை, இந்த மா நான் எம்ல தான் இந்த பேர் இருக்குது, நான் இந்த மாதிரி தான் வந்து கேரக்டர் அப்படின்னு தெரியணும் மற்றவங்களுக்குன்றதுக்காக. ஸோ ஒரு வியாபாரம் தொழில் என்ற வந்துவிட்டால் அதிலிருந்து பின் வாங்கவே மாட்டார்கள். எந்த தோல்விக்கும் துவங்காமல் அதாவது மீண்டும் எழுந்து வந்து வெற்றி நோக்கி பயணிப்பார்கள். ஒரு தொழிலை ஆரம்பித்தாலே அது நண்பர்களை தேர்ந்தெடுப்பதிலேயே அவர்கள் நெடுநாளை தொடர்பு வலுப்படுத்தி திட்டமிடுவார்கள். அது இவர்கள் தாய்ப்பாசம், அன்பு மற்றும் கருணை மிக்கவர்களாக, நண்பர்களாக மற்றும் சமுதாயத்தில் மீது அக்கறை கொண்டவர்களாக, தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு பொறுப்பை தலைமை ஏற்று நடத்தும் திறன் பெற்றவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். புத்திமதிகளையும் மதித்து கேட்டுக்கொள்வார்கள். தன்னை சுற்றி இருக்கும் பாசிட்டிவிட்டி எண்ணங்களை ஈர்த்து கொள்வார்கள். குடும்பத்தில் பொறுப்பானவர்களாக இருப்பார்கள். குடும்ப உறவுகள் வழி நடத்தி கொண்டு செல்லும் தகுதி படைத்தவர்கள். முன்னோர்கள் காட்டிய வழியில் அதாவது பக்தி செலுத்துபவர்கள், பாரம்பரிய வழியை பின்பற்றி நடப்பவர்கள். இவர்கள் நாகரிகமான உலகத்தை அனுசரித்து தங்களது பழமை விடாமல் தொடர்ந்து பின்பற்றுவார்கள். இவர்கள் நடுநிலையாக நடந்து கொள்வார்கள். கடின உழைப்பு நம்பிக்கை கூடியவர்கள். சலிக்காமல் கடைசி வரைக்கும் உழைக்கும் எண்ணம் உடையவர்கள். திட்டமிடுதலில் வல்லவர்கள். வியாபாரம் தொழிலில் இருப்பவர்கள் நன்றாக திட்டமிட்டு ஒரு செயலை செய்வார்கள். இவர்கள் தான் கீ பெர்ஷனாக இருந்து அனைவரையும் வழி நடத்தி செல்லும் ஆற்றல் பெற்றவர்கள்.
இவர்கள் இயற்கையாகவே இவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், உடல் வலிமை மற்றும் மன வலிமை உடையவர்களாக இருப்பார்கள். அறிவுத்திறன் மிக்கவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள், நீண்ட காலம் திட்டமிடுதலை செய்பவர்கள், சமூகத்தில் மீது அக்கறை கொண்டவர்கள், பாரம்பரிய நெறிமுறைகளை பின்பற்றுவார்கள், அனைவரையும் அனுசரித்து வழி நடத்தக்கூடிய தலைமை இருப்பவர்கள், நல்ல உடல் நலம் மற்றும் மனநலம் மிக்கவர்கள். எம் என்ற எழுத்து முதல் எழுத்தாக பெயர் கொண்டவர்களின் பலவீனத்தை பற்றி இப்போது பார்ப்போம். குறுகிய காலம் வியாபாரத்தில் மற்றும் திட்டமிடுதலை பற்றி யோசிக்க மாட்டார்கள். இவர்கள் எதிர் அதாவது எதிர்மறையாக எதா யாராவது செயல்பட்டால் இவர்களுக்கு கோபப்படுவார்கள். இவர்களுக்கு இருக்கும் பொறுமை சரியாக புரிந்து கொள்ளப்படலாம். மிகவும் பிடிவாதக்காரர்களாகவும் சோம்பேறியாகவும் மற்றவர்களின் பார்வையில் புலன்படுவார்கள். இது இவர்களுக்கு வாய்ப்புகளை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் நடைமுறைகள் சிந்திப்பார்கள் என்பதால் எல்லா இடங்களிலும் மிகவும் லாஜிக்காக யோசித்து முக்கிய விஷயங்களை தவற விட்டு விடுவார்கள். குறுகிய கால வியாபாரம் அல்லது தொழில்களை பற்றி யோசிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டால் கோபப்படுவார்கள். தீவிரமாக ஒரு விஷயத்தை கடைபிடிப்பார்கள். அதில் இருக்கும் நன்மை தீமைகள் கண்களுக்கு தெரியாது. குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் விரிவுபடுத்தி கொள்ள நிறைய யோசிப்பார்கள். என் கணித ஜோதிடத்தில் ராகுவின் ஆதிக்கம் பெற்றது எம் எழுத்தான. என் கணித ஜோதிடத்தில் ஜாதகத்தின் எம் எழுத்து நான்காம் எண்ணை குறிக்கும். இது விசுவாசம், நம்பகத்தன்மை மற்றும் பக்தி ஆகியவற்றை எண் ஆகும்.
குறிக்கும்.
அதே போல எண் நான்கு என்பது ராகுவை குறிக்கும் கிரகணமாகும். எனவே ராகுவின் குணங்கள் இவர்களுக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சொன்னதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒத்து போகும் அப்படின்னு பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கா, அதாவது எம் என்கின்ற உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்களோட நம்ம சொன்னதில் எதெல்லாம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.